புத்தரும் அவருடைய சமயத்தின் எதிர்காலமும் என்ற தலைப்பில் புரட்சியாளர் அண்ணல் BR Ambedkar அவர்களின் புத்தரும் அவருடைய சமயத்தின் எதிர்காலமும். சமயங்களை தோற்றுவித்த பலரில் நால்வர் நிறுவிய மதங்கள் கடந்த காலத்தில் உலகத்தை அசைத்துள்ளன என்பது மட்டுமன்றி இன்றும் பரந்த மக்கள் திரளின் மீது செல்வாக்கு செலுத்தி வருகிறது. அந்த நால்வர் புத்தர், இயேசுநாதர், முகமது நபி மற்றும் கிருஷ்ணர். இந்த நால்வரின் ஆளுமைகளையும் தமது மதங்களை பிரச்சாரம் செய்வதில் அவர்கள் கடைபிடித்த நிலைமைகளையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு புறத்தில் புத்தருக்கும் மறுபுறத்தில் மற்றவர்களுக்கும் இடையில் சில வேறுபட்ட அம்சங்கள் இருப்பது வெளியாகிறது. இருப்பினும் அவர்கள் முக்கியத்துவம் அல்லாதவர்கள் அல்ல. புத்தரை மற்றவர்களிடமிருந்து பிரித்து காட்டும் முதலாவது அம்சம் அவருடைய தன்னல மறுப்பு கொள்கையாகும். பைபிள் முழுவதிலும் இயேசு தான் கடவுளின் மைந்தன் என்றும் தன்னை கடவுளின் மைந்தன் என்றும் அங்கீகரிக்காவிட்டால் கடவுளின் சாம்ராஜ்யத்தினுள் பிரவேசிக்க விரும்புபவர்கள் தோல்வியடைவார்கள் என்றும் வலியுறுத்துகிறார். முகமது நபி மேலும் ஒருபடி மேலே சென்றுள்ளார். இயேசுவை போன்று அவரும் தான் இந்த உலகில் கடவுளின் தூதர் என்று உரிமை கொண்டாடினார். ஆனால் அவர் மேலும் அப்பால் சென்று தான் கடவுளின் தூதர் என்று வலியுறுத்தினார். அந்த அடிப்படையில் முக்தியடைய விரும்புகிறவர்கள் தன்னை கடவுளின் தூதர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமன்றி தான் கடவுளின் கடைசி தூதர் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதிப்படுத்திக் கொண்டார். கிருஷ்ணர் இயேசு மற்றும் முகமது நபிக்கு அப்பால் சென்றார். அவர் கடவுளின் மைந்தன் என்றோ அல்லது கடவுளின் தூதர் என்றோ இருப்பதோடு திருப்தியடைய மறுத்தார். கடவுளின் கடைசி தூதர் என்பதோடு கூட அவர் திருப்தி அடையவில்லை. தன்னையே கடவுள் என்று கூறிக்கொள்வதோடு கூட அவர் திருப்தி அடையவில்லை. தான் பரமேஸ்வரன் என்றும் அவரை பின்பற்றுபவர்கள் அவரை தேவாதி தேவர் என்று அழைப்பது போன்று தாம் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் என்றும் உரிமை கொண்டாடினார். ஆனால் புத்தர் ஒரு போதும் அத்தகைய அந்தஸ்து எதையும் தனக்குத்தானே சுவீகரித்துக் கொள்ளவில்லை. அவர் ஒரு மனிதனின் மகனாக பிறந்தது ஒரு சாதாரண மனிதனாக தன்னுடைய நன்னெறியை போதித்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பிறப்புடையவராகவோ அல்லது தெய்வீக சக்தி கொண்டவராகவோ அவர் உரிமை கொண்டாடவில்லை அல்லது தனது தெய்வீக சக்தியை நிரூபிப்பதற்கு அற்புதங்கள் எதையும் அவர் செய்யவில்லை. ஒரு மார்க்கத்தாருக்கும் ஒரு மோட்சத்தாருக்கும் இடையில் ஒரு தெளிவான வேறுபாட்டை அவர் எடுத்து காட்டினார். இயேசுவும் முகமது நபியும் கிருஷ்ணரும் மோட்ச தாத்தாக்கள் என்று தங்களுக்கு தாங்களே உரிமை கொண்டாடி கொண்டார்கள். ஆனால் புத்தர் மார்க்கதத்தாவின் பாத்திரத்தை ஆற்றுவதோடு திருப்தியடைந்தார். இத்தகைய 4 சமய போதனையாளர்களிடையில் மற்றொரு வேறுபாடும் உண்டு. இயேசுவும் முகமது நபியும் தாங்கள் போதிப்பது கடவுளின் சொல் என்றும், எனவே கடவுளின் சொல் என்ற வகையில் தாங்கள் போதிப்பது பிழையற்றது என்றும் கேள்விக்கு அப்பாற்பட்டதென்றும் உரிமை கொண்டாடினர். கிருஷ்ணர் தனது சொந்த அனுமானத்தின்படி கடவுள்களுக்கெல்லாம் கடவுள், எனவே அவர் போதிப்பது கடவுளின் சொல் என்றும் கடவுளால் அருளப்பட்டது என்ற வகையிலும் அவை உண்மையானதும் இறுதியானதுமாகும். எனவே பிழையற்ற தன்மையுடையதா என்ற கேள்வியே தோன்றவில்லை. ஆனால் புத்தர் தான் போதிப்பது பிழையற்ற தன்மை கொண்டது என்று எந்த உரிமையும் கொண்டாடவில்லை. தனது மகா பரிநிப்பான சுத்தா போதனையில் அவர் ஆனந்தாவிடம் தனது சமயம் காரணத்தையும் அனுபவத்தையும் அடிப்படையாக கொண்டதென்றும், தன்னை பின்பற்றுபவர்கள் தனது போதனையை தான் கூறியதாலேயே பிழையற்றதென்றும் கட்டுப்படுத்துபவை என்றும் ஏற்றுக்கொள்ளக் கூடாதென்றும் கூறினார். காரணத்தையும் அனுபவத்தையும் அவை அடிப்படையாக கொண்டதால் அவை திருப்திப்படுத்துபவர்க்கு முழு இடமுண்டு, அவை திருத்தப்படுவதற்கு முழு இடமுண்டு. அல்லது தனது போதனைகள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திலும் குறிப்பிட்ட சூழ்நிலையிலும் அவை பொருந்தாதவை என்று கண்டறியப்பட்டால் கைவிடுவதற்கும் உரிமையுண்டு. அவருடைய சமயம் கடந்த கால தத்துவத்தை மாற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்றும் அவர் விரும்பினார். அது என்றும் பசுமையாயிருக்க விரும்பினார். அது என்றும் பசுமையாயிருக்க வேண்டுமென்றும் எக்காலத்திலும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். ஆதலால் தான் அவர் குறிப்பிட்ட நிலைமையின் தேவைகளின் அவசியத்தை உணர்ந்து பயனற்றவைகளை அகற்ற தன்னை பின்பற்றுவோருக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார். இப்படி வேறு எந்த சமய போதனையாளரும் இத்தகைய துணிவை காட்டியதில்லை. செப்பனிடுவதற்கு அளிக்கும் உரிமை தாங்கள் பேணி வளர்த்த கட்டுமானத்தை அழிப்பதற்கு பயன்படுத்தப்படலாம் என்று அவர்கள் அஞ்சினர். புத்தருக்கு அத்தகைய அச்சம் ஏதும் இருக்கவில்லை. தனது அடித்தளம் குறித்து அவருக்கு நம்பிக்கை இருந்தது. மிகவும் உக்கிரமான உருவ வழிபாட்டாளர்களும் கூட தனது சமயத்தின் அடித்தளத்தை ஒழித்துவிட இயலாது என்றும் அவர் அறிந்திருந்தார்.